என் செல்ல குழந்தையே, இன்று என்னை கண்டதும் சட்டென ஓடி வந்து இந்த பதிவினை கேட்பவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இன்று இரவுக்குள் உன்னுடைய இல்லத்தை தேடி வந்தே சேரும். அலட்சியம் செய்து உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயத்தை நீ இழந்து விடாதே. அதனால்தான் அம்மா இன்று உன் முன்னால் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பேரதிர்ஷ்டத்தின் விடியலில் உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க வந்த உனக்கு நிச்சயமாக இன்றைய நாள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் மிக பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொடுக்க போகின்றது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அம்மாவினுடைய விருப்பம். இதைத்தான் என் பிள்ளை நீயும் தொடர்ந்து பின்பற்றி கொண்டு வருகின்றாய். ஒவ்வொரு விடியலையும் உனக்கு கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லி இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாற வேண்டும் என்கின்ற வேண்டுதலையும் அவர்களிடத்தில் வைத்துவிட்டு உனக்கான நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நீ இன்று பயணம் செய்ய தொடங்கு. என் பிள்ளையே, உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். எதற்காக நம்மை தேடி வந்திருக்கின்றாள்? அப்படி என்ன தரப்போகின்றாள்? இவள் தந்தால் மட்டும் நமக்கு சந்தோஷம் நிலைக்குமா? நாம் வாழ்க்கையில் இழந்துவிட்ட விஷயங்களை மீண்டும் பெறுவோமா என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் பதில் ஒன்றுதான்: முடியும், நடக்கும், சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். எந்த விஷயத்தையும் நடக்கும் என்று நாம் நினைத்து விட்டோமானால் அதன் பிறகு அது எந்த காலத்திற்கும் நடக்காமல் போய்விடாது. நீ எப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்நோக்குகிறாய் என்பதை பொறுத்து அது உன்னிடத்தில் இருக்க வேண்டுமா அல்லது உன்னை விட்டு விலக வேண்டுமா என்கின்ற முடிவை எடுக்குமா. அந்த வகையில் இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் உனக்காக நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்க உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த விடியல் அல்லவா? வைகுண்ட ஏகாதசியினுடைய விடியல், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய விடியல். இப்பேற்பட்ட பேரதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நடத்தி தர வந்திருக்கின்ற உன் அம்மா இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்திருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கை இன்று கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றப் போகின்றது. நீ இதற்காக எடுத்த முயற்சிகள் எதுவுமே உனக்கு வீண் போகவில்லை. இன்று நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுது சற்று கவனமாகத்தான் எடுத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் புகழினுடைய உச்சத்தை தொடுகிறார் என்றால் அல்லது தான் நினைத்ததையெல்லாம் அடையப் போகிறார் என்றால் சர்வ நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கான நல்ல மாற்றங்களை அது நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எப்பேற்பட்ட துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற உன் அம்மா நான் சொல்கின்றேன், என் குழந்தையே, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நின்று பேச வைத்து அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னுடைய கைகளில் கொடுப்பது என்னுடைய பொறுப்பு. நான் எதையெல்லாமோ உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நம்பி இருக்கின்றேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாமல் நீ கிடப்பில் போட்டு விடுகின்றாய். எந்த ஒரு விஷயத்தையுமே சுற்றி என்ன நடக்கிறது என்று யோசிக்காமல் அதையெல்லாம் அப்படியே நீ நிறுத்தி வைக்க விடுகின்றாய். அப்படியானால் உன்னை நம்பி உனக்கு பின்னால் இருக்கின்றவர்களினுடைய நிலை என்னவென்று யோசித்து பார்த்தாயா? அவர்களினுடைய குடும்பங்கள் என்னவாக மாறும் என்று யோசித்து பார்த்தாயா? இன்று நமக்கென எந்த ஒரு விஷயமும் இல்லாத பொழுது நம் வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு எல்லாவற்றையும் நீ முழு மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளும் தேவையில்லாத பேச்சுக்களும் எப்பொழுதும் உன் மனதை நொறுக்கிக் கொண்டே இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கைக்குள் வந்து இவர்கள் தருகின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னால் மறக்க முடியாத நல்ல விஷயங்களாகத்தான் இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது அத்தனையுமே உனக்கு கிடைக்க வேண்டும். அதில் எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு முக்கிய பங்கு உண்டு. நீ என்ன நினைத்தாலும் சரி, எந்த விஷயத்தை விட்டு ஒதுங்கினாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் என்பது அங்கே நிரந்தரமாக எப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றது. இந்த நேரம் நான் உனக்கு தருகின்ற விஷயங்களுக்கு எப்பொழுதுமே சரியான பதிலை நீ தேடிக்கொண்டே இரு. நான் கேட்கின்ற கேள்விகள் அத்தனைக்கும் உன்னிடத்தில் பதில் என்பது எப்பொழுதும் இருக்காது.
ஆனால் இனிமேல் அதை இல்லை என்றோ, அம்மா நீ என்ன சொல்ல வருகிறாய் எனக்கு புரியவில்லை என்றோ இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் ஒரு பொழுதும் என் முன்னால் பிரயோகிக்காதே. ஏனென்றால் நாம் நினைத்ததை எல்லாம் சரி என்று உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உனக்கு மேலான நல்லவர்கள் எல்லோருமே அதில் உனக்கு நல்லது நடக்கிறது, நீ நல்லது செய்கிறாய் என்பது போன்ற ஒரு இன்றியமையாத பாதுகாப்பை அவர்கள் உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, யாரிடத்திலும் நீ சொன்னால் மட்டும்தான் அவர்கள் நீ நினைத்தது போல மாறுவார்கள் என்ற அர்த்தம் கிடையாது. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்றது போல நடந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியை நீ சர்வ நிச்சயமாக தேடத் தொடங்கு. இன்று அம்மா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இதையெல்லாம் தாண்டி உன் மனதிற்குள்ளும் தெய்வம் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உணர்வு இருந்திருக்கும் அல்லவா? அந்த நம்பிக்கை உணர்வினை கொண்டு என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ அடைந்து விடுவாய். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பினையும் அம்மாவினுடைய வார்த்தைகளையும் கேட்க துடிக்கும் பொழுது இருந்த உன்னுடைய சுறுசுறுப்பு இப்பொழுது இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், சுற்றி இருக்கின்றவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே இல்லாததாக மாற்றிவிடுகின்றது. இதற்கு அடுத்ததாக போட்டிகளும் பொறாமைகளும் அதிகம் நிறைந்த உலகத்தில் என் பிள்ளையே, அதிகப்படியான பொறாமையினால் இங்கு மனிதர்கள் இழந்துவிட்ட விஷயம் ஏராளம். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற சிலரின் உண்மைகளை என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நான் தெரியப்படுத்தி கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பினால் எப்பொழுதும் உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். எப்பொழுதெல்லாம் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டதாக எண்ணி வருத்தப்பட்டாயோ அப்பொழுது எல்லாம் என்னை நீ நினைவில் வைத்துக்கொள். ஆரம்பத்தில் கடினமாகத்தான் இருக்கும். நடக்க முடியாத எத்தனையோ விஷயங்களைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் என் பிள்ளை இது புரியாமல் வாழ்க்கையில் நீ நினைப்பதுதான் சரி என்று சொல்லி இல்லத்திற்குள் நீ உனக்கான சந்தோஷத்தை தேடத் தொடங்கி இருக்கின்றாய் என்பதுதான் உண்மை.
இனி இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்ட அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு முடிந்தது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு வாழ்க்கையும் நீ எதிர்பார்த்த வெற்றியோடு உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தையே, விடியல் என்பது வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த ஒரு புதிய வாய்ப்பு என்று அம்மா ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்திக் கொள்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை அழகாக மாறுவதும் அல்லது இந்த வாழ்க்கை உன்னை விட்டு விலகுவதும் உன் கைகளில் இருக்கின்றது. எப்பொழுதும் போல நினைத்த விஷயத்தை எல்லாம் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உன்னால் முடியாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று சொல்லி இழந்து விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் பொழுது எப்பொழுதும் போல இந்த தாயானவளும் உன்னோடு சேர்ந்து உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைத்தது போல இன்றைய நாளில் நீ உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் பெறுவதற்கு ஓட்டமெடுப்பாய். ஏனென்றால் அது சக்தி வாய்ந்த நாள் அல்லவா? ஏகாதசியும் கிருத்திகை நட்சத்திரமும் மங்கள வெள்ளிக்கிழமையும் என்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகிறதல்லவா? இந்த நாளில் நீ என்ன நினைத்தாலும் அது உனக்கு நடக்கும். இந்த நாளில் நீ பெருமாளிடத்தில் என்ன கேட்டாலும் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானினுடைய அன்பையும் அருளையும் என் பிள்ளை நீ சேர்த்தே பெற்றுக்கொள்வாய். அப்படி இருக்கும் பொழுது எதிர்வருகின்ற மாற்றங்களைக் கண்டு நீ பதற்றமடையாமல், உன்னை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளைக் கண்டு சட்டென்று வேதனைப்படாமல், என்ன நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் நீ யார் என்பதனை நிரூபித்து காட்டப் போகின்றாய். அதற்குரிய சரியான நேரமும் காலமும் கூடி வந்துவிட்டது. நீ யாரென்று உனக்கே சில நேரங்களில் புரியாத பொழுதுதான் சட்டென்று என் குழந்தை பதற்றமடைந்து விடுகின்றாய். நம் வாழ்க்கையை பற்றி நம்மால் அறிய முடியவில்லையே என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை சற்று சிந்திக்க தொடங்கு. இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதனால் நமக்கு என்ன கிடைக்கும்? இதை விட்டு விடுவதனால் நமக்கு என்ன சந்தோஷம் பிறக்கும் என்பதனையெல்லாம் என் குழந்தை தெளிவாக நீ ஆராய்ச்சி செய்து வைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் மட்டும்தான் எதிர்காலம் உனக்கு பயமற்றதாக இருக்கும். சட்டென்று எந்த பிரச்சனைகள் எந்த திசையிலிருந்து வந்து உன்னை தாக்கினாலும் அதிலிருந்து உன்னால் விடுபட முடியும். இதையெல்லாம் செய்வதற்கு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய்.
எப்பொழுதுமே வெளியில் உள்ள காற்றை சுவாசிப்பது அத்தனை அழகு. அதனால் எல்லோரையுமே வீட்டிற்குள்ளே பூட்டி வைப்பதை நிறுத்திவிட்டு எப்பொழுதுமே உனக்கான நல்ல விஷயங்களை தேடத் தொடங்க நீ வேகமாக பயணிக்க தொடங்கு. உன்னை விட்டால் வெற்றியின் இலக்கு மிகவும் அருகில் வந்துவிடும். ஆனாலும் என் குழந்தை அதை செய்வதற்குத்தான் நீ மறந்து நிற்கின்றாய். இனிமேலும் இதை விட்டு விடாமல், இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த உண்மையை தவிர்த்து விடாமல் எப்பொழுதும் போல சந்தோஷமாக இரு. நான் இருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக எந்த கஷ்டங்களையும் வரவிட மாட்டேன். உன்னுடைய வேதனைகளுக்கு மருந்தாக இந்த வராகி தருகின்ற இந்த வாக்கையினால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான பல நல்ல உறவுகள் உன்னை மீண்டும் காண வருகின்றார்கள். இதில் உண்மை எது போலி எது என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் நீ செய்த செயல்களில் இந்த கந்தன் குடியிருப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த இடத்தில் உன் தாயானவள் நான் நிற்பதனால் நம் செவி வந்து சேர வேண்டிய எந்த விஷயமும் இப்பொழுது இல்லை. அதனால் நடந்த விஷயங்களையும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களையும் இனி நடக்கப்படக்கூடிய விஷயங்களையும் நினைத்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இரு. உனக்குள் ஏற்படுகின்ற சந்தோஷம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சிலரை அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்களில் இருந்து அவர்களை மெதுவாக மீட்டெடுக்க முடியும் என்று நான் சொல்கின்றேன். இப்பொழுது போல இந்த வாழ்க்கையில் எல்லா நேரமும் சந்தோஷமாக இருக்கும். அதற்குரிய உன்னுடைய முன்னேற்றங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிருந்தாயானால் நீ நினைத்திராத அளவிற்கு வெற்றி வாய்ப்புகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். எங்கும் செல்ல வேண்டாம். சட்டென்று ஒருவர் மனதை காயப்படுத்தி விட்டால் உடனே வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணமெல்லாம் உனக்கு ஒருபொழுதும் வந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு உனக்காக அத்தனையையும் செய்கின்றவர்களுக்கு நன்மையை நீ கொடுக்கத்தான் வேண்டும். இந்த நன்மை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் தேடி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது.